வாழ்க்கையில நல்ல பண்புகள், நல்ல குணம், நல்ல அஹ்லாக், மக்களை சேர்ந்து வாழக்கூடிய பழக்கம், விட்டுக் கொடுக்கக்கூடிய பழக்கம், இந்த பழக்கங்கள் தான் தக்வாவுக்குரிய அடையாளங்கள். வெறுமனே வணக்க வழிபாடுகள் கூடுகிறது, வணக்க வழிபாட்டை குறைக்க கூடாது, வணக்க வழிபாடுகள் கூட வேண்டும். வாழ்க்கையில தஹஜ்ஜத்து வர வேண்டும், வாழ்க்கையில சுன்னத்தான நோன்புகள் வர வேண்டும், வாழ்க்கையில தான தர்மங்கள் வர வேண்டும், வாழ்க்கையில நல்லவைகளை பெருக்க வேண்டும். ஆனா நல்லவைகள் பெருகுவது மட்டும் தக்வாவுக்குரிய அடையாளம் அல்ல. தக்வாவுக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில பாவங்கள் குறைய வேண்டும். ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில ஒரு முஹாசபா செய்யுங்க. முஹாசபா சூஃபியாக்கள் சொல்லித்தரக்கூடிய ஒன்று தான், தனிமையில நேரம் ஒதுக்குங்கோ. டாய்லெட்டுக்கு யாரையும் கூட்டிக் கொண்டு போறதில்லை, தனியத்தான் போறோம். அதுக்குள்ள போய் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து தந்த உடம்புல இருக்கிற அழுக்குகளை வெளியே போடுறது போல தனிமையில் உட்கார்ந்து தந்த உள்ளத்தில் உள்ள அழுக்க வெளியே போடுங்க. டாய்லெட்டுக்கு போனா கதவை மூடிக்கொள்வோம், அங்க யாரும் வரமாட்டாங்க. தனியே இருந்து தந்த உடம்புல இருக்கிற அழுக்க வெளியே போடுவது போல தனியே உட்காருங்க. யாரும் இல்ல, கையில டெலிபோனும் இல்ல, மனைவியும் இல்ல, பிள்ளைகளும் இல்ல, ஒன்னா சுனியா மக்கள் தூக்கத்துல தனியே உட்கார்ந்து ஒரு கையில ஒரு பேனாவையும் கொப்பித்தாலையும் எடுத்து எழுதுங்க பார்ப்போம், என் வாழ்க்கையில உள்ள பாவங்கள் என்ன? நேத்து பொய் சொல்லி இருக்கிறேனா? நேத்து கீபத்து பேசி இருக்கிறேனா? ஒரு பக்கத்துல பாவத்தை எழுதுங்க. அப்படியே எத்தனை பாவம் இருக்குது நான் தௌபா செய்யாம. அனந்தர சொத்துல துரோகம் செஞ்சிருக்கிறேன், இந்த தௌபா செய்ய சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை. கடன் கொடுக்க வேண்டி இருந்தது, கடன் யாருக்கு கொடுக்கணுமோ அவர் மௌத்தாகி அடக்கம் செய்யப்பட்டு விட்டாரு, அவருக்கு கொடுக்க வேண்டிய கடன் அனந்தர சொத்து, அதை எப்ப கொடுக்கிறது? ஒவ்வொருத்தரும் தனிய உட்கார்ந்து தந்த வாழ்க்கையில நான் செஞ்சிருக்கிற பாவம் இதுக்கு என்ன தௌபா, இதுக்கு என்ன தௌபா? ஒரு பக்கத்தை எழுதுங்க நன்மையான கர்மத்தை, அதை கூட்டுங்க, நன்மையை பெருக்குங்கோ. நன்மைகளை கூடுவதை கூட்டுவதை விடவும் பாவத்தை விட்டும் விலகி நடந்து கொள்வோம். பாவத்துக்கு தௌபா செய்வோம். பாவத்தில் ரெண்டு இருக்குது. ஒன்று அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய பாவம், அல்லாஹ் நாடினா அதை மன்னிச்சிடுவான். இன்னும் ஒன்று இருக்குது, மனிதனுக்கு மனிதன் செய்யக்கூடிய தவறுகள். அந்த தவறு அல்லாஹ் சொல்லுவான், இது எனக்கு மன்னிக்க இயலாது, நீ அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக் கொண்டு வான்னு.